வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா, நவரச நாயகன் கார்த்திக் சார் நடிப்பில்
பட்டை மரத்தடியில கிழக்க பார்த்து தோண்டுங்க, உங்க குறையெல்லாம் தீரும்.
1992ஆம் ஆண்டு வெளிவந்த தெய்வ வாக்கு திரைப்படம் எடுத்த ஒரு இடத்த தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக
நான் குறி சொல்றேன், அது பலிக்குது. அதுக்காக என்ன தெய்வமாவே ஆக்கிட்டா எப்படி? ஒரு சாதாரண பொண்ணா மத்த
ரேவதி மேடம் நடிச்சிருப்பாங்க.
பாட்டாலே சொல்லி அழைச்சேன், ஒரு பலன் கேட்டு கண்ணு முழிச்சேன்.
இந்த திரைப்படத்தில் ரேவதி மேடம் ஒரு வித்தியாசமான கதாபாத்திரம் நடிச்சிருப்பாங்க.
ஆத்தாவை நான் பார்த்ததே இல்லை. ஆத்தாவுக்கு மேல 60 வயசு கிழவி, கால்ல மஞ்சள் தண்ணி.
இந்த திரைப்படத்தில் ரேவதி மேடம் அருள்வாக்கம் சொல்லும் ஒரு பெண்ணாக நடிச்சிருப்பாங்க.
அடுத்த மாசம் கல்யாணம் நடந்துரும். அது வரைக்கும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோயில்ல விளக்கேத்தி
அப்படியே அருள்வாக்கு சொல்லக்கூடிய ரேவதி மேடமுடைய வீடு, அதாவது இந்த தெய்வ வாக்கு திரைப்படத்தில் ரேவதி மேடமுடைய வீடாக காமிச்சிருப்பாங்க இல்லையா, அது எந்த இடம்?
வணங்குறேன் தாயி. தாயி, உன் கருணையால என் பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கு தாயி.
அந்த இடம் இன்னைக்கு எப்படி இருக்குது? 1992ஆம் ஆண்டு இந்த திரைப்படம் வெளியே வந்து சொன்னேன். இன்றைக்கி 2024ங்க. 32 வருடங்கள் கழித்து அந்த இடம் அப்படியே இருக்கிறதா, ஏதேனும் மாற்றம் இருக்கிறதா? இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த அம்மனுக்கு எந்த ஊரு கேட்டு கொஞ்சம் கூறு, தெய்வ வாக்கு இப்போ இங்கே என்ன?
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் போனோம்னா சிங்காநல்லூர் ஒரு வருங்க.
ஏண்டா உனக்கு எவ்வளவு ஏத்தம் இருந்தா ஆத்தா போற வண்டியை கவுத்து விட்டுருப்ப. கட்டிக்க ஒன்றை நான் கோமண துணிக்கு வக்கு இல்ல.
இந்த சிங்காநல்லூரில் ஒரு பேலஸ் இருக்குங்க. இந்த பேலஸை தான் தெய்வ வாக்கு திரைப்படத்தில் வரக்கூடிய ரேவதி மேடமுடைய வீடாக காமிச்சிருப்பாங்க.
மாரியம்மன் கோயில ஒரு சுத்து சுத்திட்டு வந்தோடனே எனக்கு பேச்சு வந்துருச்சு ஆத்தா, எனக்கு பேச்சு வந்துருச்சு. உங்களால
முன்பக்கம் நீங்கள் கீழே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த இரும்பு கேட்டு. அந்த இரும்பு கேட்டு வந்து மர கேட்டு இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க அந்த படத்தில். அது வழியாக நம்ம ராதாரவி சார் உள்ள வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
வல்லத்தார
நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வாசப்படி நேரில் ஆட்சி மாதிரி பார்த்தீங்களா, இது வழியாக நம்ம ரேவதி மேடமும் உள்ளே போகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
என்ன விபூதி போட்டு வர்றதுக்கு அவ்வளவு நேரம்?
இதே வாசப்படி வழியாக நம்ம விஜயகுமார் சார் உள்ளே வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. நல்லா பாருங்கள், இந்த கட்டிடத்தினுடைய கலர் மட்டும் தான் மாறி இருக்குது, எந்த காட்சி அமைப்பும் மாறலைங்க.
இதே வாசப்படியில் கீழே விஜயகுமார் சார் நிற்கிற மாதிரியும் மேலே தெரியக்கூடிய பால்கனி மேலே ரேவதி மேடம் நிற்கிற மாதிரியும் காட்சி எடுத்திருப்பாங்க. விஜயகுமார் சார் கார்த்திக் சார் ஆள் வச்சு அடிப்பாருங்க. அப்போ கார்த்திக் சார் போய் விழுவார் பார்த்தீங்களா, இந்த படிக்கட்டில் விழுற மாதிரி தாங்க அந்த காட்சி எடுத்திருப்பாங்க.
அடிக்கிற அவனை.
கார்த்திக் சாரை வில்லன்கள் வந்து இந்த பங்களாக்குள்ளே வச்சு தான் அடித்தாங்க என்பது ஒரு சாட்சியாக பார்த்தீங்கன்னா, அப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா சின்ன ஆர்ச்சி, அந்த ஆர்ச்சி அந்த சண்டை காட்சியில் கவர் ஆகிருக்கும் பாருங்களேன். கார்த்திக் சார் அப்படியே அடி வாங்கிட்டு சோகமாக நடந்து போகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சி இந்த பங்களாவுடைய முன் பக்கத்தில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க. ரேவதி மேடம் ஒரு குழந்தைக்கு தம்பிதுரைன்னு பேர் வைப்பாங்க. அந்த காட்சி நீங்கள் வாசப்படி முடிக்கக்கூடிய இந்த படிக்கட்டு தாங்க எடுத்திருப்பாங்க. அப்போ அந்த படிக்கட்டை பச்சை கலராக காமிச்சிருப்பாங்க. இந்த கலர் மட்டும் தான் இப்போ மாறி போயிருக்கு, மற்றபடி எல்லாம் அப்படியே இருக்குங்க.
இதுக்கு காணிக்க வேண்டாம்.
தாயே, உன் கருணையே கருணை, நீதான் தாயே எங்களை காப்பாத்தணும்.
ஸ்ரீவித்யா மேடமும் ரேவதி மேடமும் ஒன்றா நின்று பேசுகிற மாதிரி ஒரு காட்சியை இந்த பால்கனியில் எடுத்திருப்பாங்க. இந்த பால்கனியில் இருக்கக்கூடிய அந்த இன்ட்டு மாதிரி எடுத்து பார்த்தீங்களா, அந்த கிரில், அந்த கிரில் வந்து நல்லா க்ளோஸ் அப்பில் காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
நீ குறி சொல்றதுல இப்ப 10க்கு 10 பலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை இந்த கிராமத்து ஜனங்க நம்புறாங்க.
ரேவதி மேடமை கார்த்திக் சார் விரும்புகிற மாதிரி ஒரு கதை வருங்க அந்த படத்தில்.
ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் உன்னை.
விஜயகுமார் சார் காதலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிப்பாருங்க. அதை வந்து கார்த்திக் சார் வந்து ரேவதி மேடம் கூட்டுக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது இப்போ நீங்கள் பாருங்க, இந்த இரும்பு கேட்டு இது வந்து மரக்கதவாக இருக்குங்க. விஜயகுமார் சார் நின்றுட்டு பேசக்கூடிய ஒரு காட்சியில் இந்த படிக்கட்டை நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
மதிக்காம அவங்க உண்மையான அன்பை புரிஞ்சுக்காம நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
இந்த பால்கனி மேலே விஜயகுமார் சார் நடந்து வர மாதிரி ஒரு காட்சியை இரவு நேரத்தில் எடுத்திருப்பாங்க. இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சிகள் முழுமையாக பார்த்தீங்கன்னா இதே இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான்.
கிளைமேக்ஸ் காட்சியில் கார்த்திக் சார் ரேவதி மேடம் கூப்பிட்ற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சி இந்த ஆர்ச்சிக்கு முன்பக்கம் தான் எடுத்திருப்பாங்க. கேமராவை வீட்டுக்குள்ளே இருந்து கவர் பண்ணுற மாதிரி எடுத்திருப்பாங்க.
உன் தம்பி வந்திருக்க, வெளியே வா. இந்த ஊரே சொல்லுது அம்சவேணி, நம்ம
கார்த்திக் சார் பேசக்கூடிய காட்சியில் பாருங்கள், அந்த செவுத்து ஆர்ச்சிக்கு மேலே பாருங்கள் சின்ன ஒரு பார்டர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது உள்பக்கத்தில் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க பாருங்கள்.
நீ சொன்னதை இந்த ஊர் நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். ஏதோ நடந்திருக்கு, தைரியமா வெளியே வந்து.
கிளைமேக்ஸ் சண்டை காட்சி இந்த வீட்டுக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க. அப்போ கார்த்திக் சார் அடிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி மேடம் இந்த பால்கனி மேலே உடைய மாதிரி தான் எடுத்திருப்பாங்க காட்சி. அந்த காட்சியில் அந்த கிரில் பாருங்கள், அந்த இன்ட்டு போட்ட கிரில் எல்லாமே நல்லா கவர் ஆகிருக்கும். அதோட கலர் மட்டும் தான் மாறி இருக்குது, மற்றபடி இந்த கிரில்லாம் அப்படியே தாங்க இருக்கணும்.
கிளைமேக்ஸ் சண்டை காட்சியில் நம்ம விஜயகுமார் சார் அருவாத்திக்கின்னு வந்து நம்ம கார்த்திக் சாரை வெட்ட வருவாருங்க. அந்த காட்சி முழுக்க முழுக்க இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த மண் பாதை இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க. ரேவதி மேடம் வசனம் பேசுகிற மாதிரி ஒரு காட்சியும் இதே மண் பாதை தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தாங்க எடுத்திருப்பாங்க.
உங்க சுய லாபத்துக்காகவும் வருமானத்துக்காகவும் எனக்கு கல்யாணமே நடக்க கூடாதுன்னு நினைச்சீங்க.
விஜயகுமார் சாரை கார்த்திக் சார் மன்னிச்சு விடுற மாதிரி ஒரு காட்சியும் இதே வீட்டு வாசல் தாங்க எடுத்திருப்பாங்க.
தப்பு பண்ணவங்க தலையெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சா இந்த உலகத்துல எவனும் தலையோட நடமாட முடியாது.
விஜயகுமார் சார் ரேவதி மேடமே கார்த்திக் சாரும் கையை பிடிச்சி சேர்த்து வைக்கிற மாதிரி ஒரு காட்சியும் இதே வாசல் தாங்க எடுத்திருப்பாங்க. இந்த வீட்டில் இந்த படம் மட்டும் இல்லாமல் 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க. குறிப்பாக அதில் பல்வேறு சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் அடங்குங்க. இது எல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இப்போ நம்ம ஏன் இந்த வீடியோவை இவ்வளோ அவசரமாக போட்டோம்னா, தெய்வ வாக்கு திரைப்படத்தை எடுத்து போட சொல்லி நம்ம ரசிகர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கேட்டு வந்தாங்க. அதன் காரணமாக தான் இன்றைக்கி இந்த ரேவதி மேடமுடைய வீடை மட்டும் காமிச்சிருக்கோம். அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் தொடர்ந்து நம்ம பல்வேறு விதமான அந்த திரைப்பட எடுத்த இடங்களையும் பார்க்கலாங்க.
ஊருக்குள்ள பக்தி வெள்ளம் ததும்பி ததும்பி அலைகள் எழுந்து விளையாடுதே.
நீங்கள் கேட்கின்ற அனைத்து ஷூட்டிங் ஸ்பாட்டும் கண்டிப்பாக நம்ம சேனலில் வருங்க. ஏன்னா நம்ம வந்து சுற்றுலா வாகனம் ஓட்டியிருந்தால எந்தெந்த பக்கம் போகிறோமோ அந்தந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோவை தான் பதிவு செஞ்சு போட்டுட்ருக்கோம். அதற்காக நீங்கள் கேட்குற வீடியோலாம் வராதுன்னு நினைக்க வேணாம். கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு நாள் நம்ம சேனலில் வரும். தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வீட்டையே நான் உள்புறம் வீடியோ எடுக்க முயற்சி பண்ணேன். ஆனால் அவங்க அனுமதி கொடுக்கல. அதாவது ஒரு சேனல்னு சொல்ல போனோம்னா ஒரு லட்சத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருந்தால் தாங்க அந்த சேனலுக்கு மரியாதை கொடுக்குறாங்க. நம்ம வெறும் 31,000 சப்ஸ்கிரைபர் மட்டும் தான் வச்சுருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் இந்த வீடியோ கேட்குற ஆர்வத்தை நம்ம சேனலில் கொஞ்சம் உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் வந்து இதை ஷேர் செஞ்சு நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபரை கொஞ்சம் ஏற்றி கொடுத்தீங்கன்னா இன்னும் இதை விட பெட்டராக உங்களுக்கு அதிகமான வீடியோ தொகுப்புகளோட அதிகமான காட்சிகளோட ஒப்பிடப்படக்கூடிய திறமையோட நாம் மேலும் பல்வேறு வீடியோவை உங்களுக்கு விருந்தாக அளிக்க தயாராக இருக்கின்றோம்.
வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான்.